இதிலே அற்புதமான அவர்கள் வந்து ஒரு பாடல், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் யார், மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனியிலே நிற்கின்றார். நம்முடைய தலைவருக்கு பொருத்தமான பாடல். இப்படி மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர் நம்முடைய தலைவர். அதே நேரத்தில் குடும்பத்துக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர் யாரு? ஆ திரு கருணாநிதி. நம்முடைய தலைவருக்கும் அவருக்கு இதுதான் வேறுபாடு. மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் நம்முடைய தலைவர். இறைவனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட கொடை நம்முடைய தலைவர். இன்றைக்கு தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி எத்தனையோ தலைவர் இருக்கின்றார்கள். இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் மறைந்து பல ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் மக்கள் மலர்ந்து மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா. அவருடைய வாழ்ந்த காலத்திலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த நாட்டு மக்கள் மனதிலே நிலையாக இடம்பெற்றார். இன்றைக்கு ஒரு மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இடைப்பட்ட காலத்திலே வாழ்கின்றான், இறக்கின்றான். இடைப்பட்ட காலத்திலே மக்களுக்கு யார் சேவை செய்கிறார்களோ அவர்தான் மக்கள் மனதிலே நிலைப்பார்கள். அப்படி நம்முடைய தலைவர்கள் பிறந்தார், வாழ்ந்தார், இடைப்பட்ட காலத்திலே மக்கள் செய்த சே மக்களுக்கு செய்த சேவையின் காரணமாக இன்றைக்கும் அவர் நம் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவருக்கு நாம் பிறந்த நாளாக இருக்கின்றோம். நம்முடைய தலைவருக்கு வாரிசு இல்லை, நாம் தான் வாரிசு, நாம் தான் வாரிசு. இருக்கின்ற போது கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். மறைந்த பிறகும் தன்னுடைய சொந்த நிலத்தை காதுகாராளம் வாய் பேசாத அந்த பள்ளிக்கு கொடுத்து இன்றைக்கும் அவரிடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர். வாழ்கின்ற பொழுதும் அள்ளி தந்தார், மறைந்த பிறகும் தன்னுடைய சொத்துக்களை பிறர் வாழ, அந்த குழந்தைகள் வாழ தன்னுடைய சொத்துக்களை கொடுத்து இன்றைக்கு அந்த குழந்தைகள்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர். எத்தனையோ தலைவர் இருக்கின்றார், ஆனால் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் என்று சொன்னால் நம்முடைய தலைவர்கள் தான் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர். பேரறிஞர் அண்ணா, இதே இதயம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே இதயம் புரட்சி தலைவர் அம்மா. ஆக நம்முடைய கட்சிக்கு வரலாறு இருக்கிறது. ஆக வரலாறு படைத்த தலைவர்கள் நம்முடைய தலைவர். அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்தார்கள். பிறகு நாடகத்திலே நடித்தார். வறுமையின் காரணமாக பல்வேறு சிரமத்தை மேற்கொண்டார். அந்த வறுமையை மையமாக வைத்து தான் முதலமைச்சரான உடனே தமிழகத்தில் இருக்கின்ற எந்த குழந்தைகளும் வறுமையால் வாடக்கூடாது என்பதற்காக சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி சரித்திரம் படைத்த தலைவர் நம்முடைய தலைவர். அப்படி மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் என்பதை நேரத்தில் சுட்டி காட்டுகின்றேன். பேரர் அண்ணாவுடைய நன்மதிப்பை பெற்றவர். அவை இன்றைக்கு பொன்மனச்செம்மல் Puratchi Thalaivar MGR படங்களிலும் சரி, அவர் நடித்த படங்களில் வருகின்ற பாடல்களும் இன்றைக்கு நாட்டுடைய மக்களை சார்ந்ததாகத்தான் இருக்கும். ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் என்ற பாடல் மூலம் மதச்சார்பினை வலியுறுத்தியிருக்கின்றார். அதே போல நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கே ஏழைகள் வேதனை படமாட்டார். அன்றைய காலத்திலே அற்புதமான பாடல் வரிகள் மூலமாக ஏழைகளுடைய கஷ்டத்தை சுட்டி காட்டியவர் நம்முடைய இதய தெய்வம் Puratchi Thalaivar MGR என்பதை நேரத்திலே தெரிவித்து, அவர் என்றென்றும் அவருடைய புகழ் இந்த பூமி உள்ளவரை அவர் புகழ் நிலைத்து நிற்கும்.